அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாங்கள் பித்அத் என்றால் என்ன, அதற்கான வரைவிலக்கணம் என்ன, அதே போன்று அந்த பித்அத்துடைய வகைகள், சட்டத்திட்டங்கள் பற்றி சில விடயங்களை நாங்கள் பார்ப்போம். முதலாவதாக பித்ஆ என்ற சொல் அரபு மொழியிலே புதுமை அல்லது முன் உதாரணமின்றி தோன்றக்கூடியது என்ற கருத்துக்களுக்கு இடம்பாடான ஒரு சொல்லாகும். இந்த அடிப்படையிலே குர்ஆனிலே சில வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலே ஒரு வசனம் சூரத்துல் பக்கரா பதினேழாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், பதீஉஸ் ஸமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியை எவ்வித முன் உதாரணமுமின்றி தோற்றுவித்தவன் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். மற்றும் ஒரு வசனம் நாற்பத்தி ஆறாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனம், கொல்மா குந்து பித்அம் மினர் ருசுல், நபியே தூதர்களில் நான் புதியவன் அல்ல என்று கூறுவீராக என்ற வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நான் தூதுத்துவத்தை சுமந்து வந்த முதல் மனிதன் அல்ல, எனக்கு முன்னரே பல இறை தூதர்கள் வந்துள்ளனர் என்று கூறுவீராக என்று அல்லாஹு தாலா நபியை பார்த்து கூறுகின்றான். பித்அத் என்ற சொல் புதுமையாக தோன்றுதல் என்ற கருத்திலேயே இந்த குர்ஆன் வசனங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பித்அத்துகள் இரண்டு வகையுண்டு. முதலாவது உலக வழக்கங்களிலே உருவாகக்கூடிய புதுமைகள் பித்அத்துகள். இவைகளை நவீன கண்டுபிடிப்புகள் போன்றவற்றை இதற்கு நாங்கள் உதாரணமாக கூறலாம். எனவே உலக வழக்கங்களிலே ஏற்படக்கூடிய புதுமைகள் இது ஆகுமானவையாகும். ஏனெனில் வணக்கங்கள் அல்லாத உலக வழக்கார்களில் தடுக்கப்பட்டவை தவிர்ந்த அனைத்தும் ஆகுமானவையாகும் என்பதே பொதுவான விதியாகும். இரண்டாவது, மார்க்க விடயங்களில் ஏற்படுத்தப்படும் புதுமையானவைகள் பித்அத்துகள். இவை அடிப்படையிலே ஹராமானவையாகும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் அஹ்தஸ ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். புகாரி முஸ்லிமிலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். எவர் எங்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை ஏற்படுத்துகிறாரோ அது நிராகரிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பிலே மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத், முஸ்லிமிலே பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். எவர் எங்களுடைய மார்க்கத்திலே இல்லாத ஒரு அமலை செய்கிறாரோ அது மறுக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இந்த அடிப்படையிலே மார்க்கத்திலே வணக்க வழிபாடுகளிலே புதுமைகளை பித்அத்துகளை ஏற்படுத்தக்கூடாது. இந்த பித்அத்துகள் இரண்டு வகையுண்டு. மார்க்கத்திலே உருவாகக்கூடிய பித்அத்துகளை நாம் இரண்டு வகையாக பிரித்து பார்க்கலாம். முதலாவதாக கொள்கை ரீதியான பித்அத்துகள். இதற்கு உதாரணமாக ஜஹமியாக்கள், முஅத்தஸிலாக்கள், ஷியாக்கள் போன்ற பல்வேறுபட்ட வழிகட்ட கூட்டங்களின் கொள்கை கோட்பாடுகளை நாங்கள் கூறலாம். இரண்டாவதாக அல்லாஹு தாலா விதிக்காத விதத்திலே அவனை வணங்கும் இபாதத் சார்ந்த பித்அத்துகளை நாங்கள் பார்க்கலாம். இந்த வகை சார்ந்த பித்அத்துகளை பின்வருமாறு நாங்கள் பிரித்து பார்க்கலாம். முதலாவதாக எந்தவித அடிப்படையுமற்ற பித்அத்துகள். இஸ்லாம் அனுமதிக்காத பிறநாட்கள், உதாரணமாக பிறந்த தினம், மௌலித் கொண்டாட்டங்கள், அடிப்படையே இல்லாத தொழுகைகள், நோன்புகள் போன்ற இபாதத்துகளை இதற்கு நாங்கள் உதாரணமாக கூறலாம் கூறலாம். அதே போன்று ஷரீஅத்திற்கு மார்க்கத்துக்கு உட்பட்ட இபாதத்துகளில் அதிகப்படுத்துவதால் ஏற்படும் பித்அத். மார்க்கத்திலே அல்லாஹு தாலா நமக்கு காட்டியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வணக்கத்திலே அதிகமாக செய்வது. உதாரணமாக அசர் அல்லது லுகர் தொழுகைகளை ஐந்து ரக்காத்துகளாக தொழுவது, பாங்கிற்கு முன்னால் சலவாத்து கூறுவது போன்ற பித்அத்துகளை நாங்கள் கூறலாம். அடுத்ததாக இஸ்லாம் கூறியிருக்கின்ற இபாதத்தை ஷரீஅத் காட்டி தராத பிரகாரத்திலே செய்வது. உதாரணமாக ஷரீஅத்திலே உள்ள திக்ர்களை சத்தமிட்டு கூட்டாக ஜமாஅத்தாக செய்வது, இஸ்லாம் விதித்த இபாதத்துகளில் நபி அவர்களின் நடைமுறையை மீறி செல்லும் அளவுக்கு எல்லை மீறி ஈடுபாடு கொள்ளல் என்பவற்றை நாங்கள் உதாரணமாக கூறலாம். அதே போன்று அடுத்ததாக இஸ்லாம் விதித்த ஒரு இபாதத்தை எந்த விதமான ஆதாரமின்றி சில குறிப்பிட்ட தினங்களில் செய்யவென்று தாமாக ஏற்படுத்தி கொள்வது, அதாவது வணக்கத்துக்கென்று சில நாட்களை நேரங்களை ஏற்படுத்தி கொள்வது. உதாரணமாக ஷாபானுடைய நடுப்பகுதியிலே உள்ள நாளில் நோன்பு இருக்க வேண்டும் என்று கூறுவது. நோன்பு என்பது ஷரியத்தில் உள்ளவையாகும். எனினும் இந்த நாளில் நோன்பிருக்க வேண்டும் என்று கூற ஆதாரம் தேவைப்படுகின்றது. இதன் தொடர இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்ப்போம். அல்லாஹு தாலா நமக்கு உதவி செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.